gaganyaan திட்டம். விண்வெளியில மனிதனை அனுப்பி அவனை திருப்பி பூமிக்கு கொண்டு வருகிறது தான் இந்த gaganyaan திட்டம். இந்த gaganyaan விண்வெளி ஓடமே நிறைய சவால்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கு. முதல்ல அது என்னென்ன சவாலை சந்திக்கணும்னா, அந்த விண்வெளி வீரர்கள் அந்த மூன்று நாளும் விண்வெளியில வெற்றிகரமாக செயல்பட்டால், திரும்பி வந்தால், gaganyaan திட்டம் வெற்றிகரமாக நிறைவேறினால், அடுத்தபடியாக விண்வெளியில india தனியாக ஒரு Dinaboomi யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இப்பொழுது இந்தியாவினுடைய ஆராய்ச்சி திட்டத்தை பற்றி பேச இருக்கிறோம். gaganyaan திட்டம். இப்போ gaganyaan திட்டம் என்பது என்னன்னா, gaganyaan என்பதும் ஒரு சமஸ்கிருத வார்த்தை தான். இந்த gaganyaan என்பது விண்வெளிக்கு மனிதன் செல்லுகின்ற திட்டம். இதுவரைக்கும் பல நாடுகளில் விண்வெளிக்கு மனிதர்கள் சென்றிருக்காங்க. குறிப்பாக சோவியத் யூனியன் தான் முதல் முதல்ல விண்வெளிக்கு ஒரு மனிதனை அனுப்பியது. அவர் பேர் யூரி ககாரின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னிலே அது அனுப்பியிருக்காங்க. ரெண்டாவதாக ஒரு பெண்மணி வந்து அதை சோவியத் யூனியன், அப்பொழுது இருந்த சோவியத் யூனியன் விண்வெளிக்கு ஒரு பெண்ணை அனுப்பியது. அவங்க பேர் வாலண்டினா. இதற்கு பின்னாடி விண்வெளி பயணம் என்பது மிக வேகமாக ஆகியது. அதன் பின்னாடி இப்போ நிலவுக்கு பயணம் போயிருக்காங்க. அமெரிக்கா தான் முத முதல்ல நிலவுக்கு பயணம் போய் முதல் முதல்ல மனிதனை நிலவில் இறக்கியது. இது அனைத்துமே விண்வெளி பயணங்கள். ஆனால் india என்பது தற்பொழுது நிறைய செயற்கைக்கோள்களை அனுப்பியிருக்கிறது. அதே போன்று விண்கலங்களை அனுப்பியிருக்கிறது. இதில் எதுலேயுமே மனிதன் போகலை. சந்திரயான்லேயும் மனிதன் போகலை, மங்கள்யான்லேயும் மனிதன் போகலை. பட் இப்போ நம்ம வந்து முதல் முதலாக அந்த விண்வெளிக்கு பிற கிரகங்களுக்கு அல்லது பிற துணைக்கோள்களுக்கு, சந்திரன் போன்ற கோள் துணைக்கோள்களுக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் முதல்ல நமக்கு விண்வெளிக்கு செல்வதற்கு பயிற்சி தேவை. விண்வெளியில் மனிதனை முதல்ல அனுப்பிச்சு சோதனை செய்தால்தான் எதிர்காலத்தில் விண்வெளிக்கு மனிதனை அனுப்ப முடியும். அதன் பின்னர் நிலவு அல்லது வந்து செவ்வாய் போன்ற பிற கிரகங்கள் துணைக்கோள்களுக்கு நம்ம அனுப்ப முடியும். அப்போ முதல் கட்டமாக india அந்த விண்வெளியில் மனிதனை பறக்க வைப்பதற்கு, விண்வெளியில் மனிதனை அனுப்பி அவன் வந்து விண்வெளி ஆராய்ச்சிக்கு தகுதியானவனா என்று கண்டுபிடிப்பதற்கான உருவாக்கப்பட்ட திட்டம் தான் gaganyaan திட்டம். இந்த gaganyaan திட்டம் என்பது ரெண்டாயிரத்தி ஆறிலேயே அது கருக்கொண்டது. ஆனால் தற்பொழுதுதான் அது வந்து வேகம் எடுத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இந்த திட்டமானது வேகம் எடுத்திருக்கிறது. இந்த திட்டத்திற்கு ஒன்பதாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த திட்டத்திற்கு பின்னாடி india என்பது ஒரு சர்வதேச அளவில் விண்வெளியில் ஒரு விண்வெளி ஆராய்ச்சி மையத்தை உருவாக்க இருக்கிறது. இப்போ ஏற்கனவே அமெரிக்காவும் ரஷ்யாவும் இணைந்து ஒரு விண்வெளி ஆராய்ச்சி மையத்தை அங்கு வைத்திருக்கிறது. அதுபோன்று இந்தியாவும் ஒரு சர்வ விண்வெளி ஆராய்ச்சி மையத்தை விண்வெளியில் நிறுவுவது.
அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்திற்கு அடிக்கடி மனிதர்கள் போய் வருவது போன்றது தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ விண்வெளியில் மனிதன் போயிட்டு திரும்பணும் என்பது சொன்னால் முதல்ல india விண்வெளியில் மனிதனை பறக்க வைத்து வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த gaganyaan திட்டத்திற்கு பின்னாடி விண்வெளி ஆராய்ச்சி மையத்தை உருவாக்குவதற்கு ஒரு பதினோராயிரம் கோடி ரூபாயும் அவங்க ஒதுக்கீடு செய்திருக்காங்க. ஆக மிகப்பெரிய ஒரு விண்வெளி ஆராய்ச்சி திட்டம். இந்த விண்வெளி ஆராய்ச்சி திட்டத்தில் என்ன நன்மை என்று இங்கே வந்து நமக்கு பலவித பிரச்சனைகள் இருக்கும் பொழுது விண்வெளி ஆராய்ச்சி திட்டத்தில் ஏன் இவ்வளவு அதிக முதலீடு என்றெல்லாம் கூட சில பேர் கேள்வி கேட்குறாங்க. அது நியாயமானது தான். பட் என்ன பார்த்தோம் சொன்னால் விண்வெளி ஆராய்ச்சி திட்டத்தின் மூலம் பல அறிவியல் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் வருகின்றன, பல ஆராய்ச்சிகள் நடைபெறுகின்றன, பல புதிய தொழில்நுட்பங்கள் உருவாக்கப்படுகின்றன. இப்போ வந்து இப்போ செல்ஃபோன்லாம் வந்து நிலவு ஆராய்ச்சியின் மூலம்தான் அது உருவாக்கப்பட்டது. நிலவுக்கு செல்கின்ற ஆராய்ச்சியில் தான் செல்ஃபோன் போன்ற புதுவிதமான நவீன அறிவியல் தொழில்நுட்பங்கள்லாம் வந்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் பூமியை விட்டு வேறு கிரகங்களுக்கு சென்று குடியேறுகின்ற ஒரு ஆர்வம் என்பது மனிதனுக்கு உருவாகி இருக்கிறது. ஆனால் எல்லா நாடுகளுமே இன்றைக்கு வந்து விண்வெளியில் ஆராய்ச்சியில் இறங்கி இருக்கின்றன. இன்றைக்கு நமக்கு விண்வெளியில் மனிதனை அனுப்பி அவனை திருப்பி பூமிக்கு கொண்டு வருகிறது தான் இந்த gaganyaan திட்டம். விண்வெளியில் மனிதனை அனுப்புறது எவ்வளோ தூரத்திற்கு அனுப்ப போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சுமார் நானூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இந்த விண்வெளியில் மனிதனை அனுப்புவது. இப்போ விண்வெளிக்கு மனிதனை அனுப்பணும்னா அதுக்கு தேவையான எந்திரங்கள் என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால் அதற்கு ஒரு சிறப்பான ஒரு ராக்கெட் தேவை. எல்எம்பி என்று சொல்லக்கூடிய ஒரு ராக்கெட் தேவைப்படுகிறது. அந்த ராக்கெட்டில் ஒரு space module என்று சொல்லக்கூடிய ஒரு ஆர்பிட்டார் மாடியூல் அதில் இருக்கும். அப்போ gaganyaan திட்டத்தில் ரெண்டு முக்கியமான பகுதி, ஒன்று ராக்கெட்டு, இன்னொன்று விண்வெளியில் சுற்றி வரக்கூடிய ஒரு ஆர்பிட்டார் மாடல், ஒரு விண்வெளி ஓடம். இந்த இரண்டும் இப்பொழுது தயாராகி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நமக்கு வந்து அந்த விண்வெளிக்கு ஏவுகின்ற அந்த ராக்கெட் என்பது தயாராகி விட்டது. அது வந்து மிகவும் ஆற்றல் மிக்கதாக பதினாறு நிமிடத்தில் அந்த நானூறு கிலோமீட்டர் என்று சொல்லக்கூடிய அந்த லோயர் ஆர்பிட்டில் இந்த gaganyaan விண்வெளி ஓடத்தை இறக்கிவிடக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தயாராகி இருக்கின்றது. அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு லான்ச்சிங் ராக்கெட் ரெடி. இது வந்து இதுக்கு வந்து solid booster, liquid booster, cryogenic booster என்ற மூன்று வகையான ராக்கெட்டை மிக வேகமாக செலுத்தக்கூடிய அந்த எரிபொருளெல்லாம் தயார் பண்ணிட்டாங்க. முதன்முறையாக கிரையோஜெனிக் என்று சொல்லக்கூடிய அந்த ராக்கெட் மெட்டீரியலை india தயாரித்து சோதனை செய்தாகிவிட்டது. அப்போ இந்த gaganyaan திட்டத்தில் ஒரு விண்கலத்தை பூமியை சுற்றி நானூறு கிலோமீட்டர் தூரத்தில் அது சுற்றி வந்து கொண்டிருக்கும். குறிப்பாக இந்த gaganyaan என்று சொல்லக்கூடிய அந்த மனிதனை ஏற்றி செல்கின்ற விண்வெளி ஓடம் என்பது ஒரு மூன்று நாளைக்கு பூமியை சுற்றி வரும். அப்போ அந்த மூன்று நாளைக்கு அதில் செல்கின்ற விண்வெளி வீரர்கள் அதில் இருப்பாங்க. அந்த விண்வெளி வீரர்கள் அந்த மூன்று நாளும் விண்வெளியில வெற்றிகரமாக செயல்பட்டால், திரும்பி வந்தால் நிச்சயமாக அது ஒரு மாபெரும் வெற்றியாக நாம் கருத வேண்டும். இது எல்லாத்தையுமே ஏற்கனவே அமெரிக்கா, அதே போன்று ருஷ்யா, சைனா மூன்று நாடுகள் செய்திருக்கின்றன. india வந்து நான்காவது நாடாக இந்த விண்வெளியில மனிதனை பறக்க வைக்க போறாங்க. ஏற்கனவே நம்ம நாட்டிலிருந்து விண்வெளி வீரர்கள் பிற நாடுகளுடைய ஒத்துழைப்போட சென்றிருக்காங்க. ராகேஷ் சர்மா போயிருக்காரு, அதே மாதிரி நம்ம கல்பனா சாவ்லா போயிருக்காங்க, இப்போ சுனிதா வில்லியம்ஸ் போயிருக்காங்க. இவங்கெல்லாம் இந்த ராகேஷ் சுக்லா வந்து ஏற்கனவே சோவியத் யூனியன் மூலம் போனார். சுனிதா வில்லியம்ஸ் அண்டு கல்பனா சாவ்லாங்களும் அமெரிக்கா வாழ் indians. அவங்க இந்திய நாட்டிலிருந்து போகல, அவங்க அமெரிக்க நாட்டில் வாழுகின்ற indians. அந்த அடிப்படையில் அவங்களும் போயிருக்காங்க. அப்போ ஏற்கனவே பிற நாட்டினுடைய விண்வெளி செயல்பாடுகளில் நமது indians பங்கேற்றிருக்கிறாங்க. இப்போ முதல் முதலாக இந்தியாவே விண்வெளிக்கு மனிதனை அனுப்புகின்றது. அதுதான் gaganyaan திட்டம். இப்போ விண்வெளியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, எப்படி ஆழ்கடலில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதுபோல் விண்வெளியிலையும் பிரச்சனை இருக்குது. ஒன்று என்ன, அங்கே வந்து கிராவிட்டி கிடையாது, அதாவது ஈர்ப்பு விசை கிடையாது. அங்கே பார்த்தா இருட்டாக இருக்கும், எந்த விதமான வெளிச்சமோ எதுவுமே இருக்காது, ஆக்சிஜன் இருக்காது, கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்ற முடியாது, எந்த கழிவுப் பொருளுமே இங்கே வெளியேற்ற முடியாது, எல்லாமே மிதந்து கொண்டிருக்கும். இப்போ இந்த இந்த gaganyaan விண்வெளி ஓடமே நிறைய சவால்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். முதல்ல அது என்னென்ன சவாலை சந்திக்கணும்னா, பூமியை சுற்றி இருக்கக்கூடிய இந்த சேட்டலைட்ஸினுடைய சிதறிய பாகங்கள் பூமியை சுற்றி நிறையா இருக்குது, அதையெல்லாம் தாண்டி அது போகணும் ஒன்று. இரண்டாவது வந்து விண்வெளியில் ஈர்ப்பு விசையே இல்லை, வெப்பமும் ரொம்ப மிக குறைவு. அந்த சூழலை gaganyaan என்ற இந்த விண்வெளியோட சொல்ல இருக்கிறது. அப்போ அந்த விண்வெளி ஓடத்தில் இரண்டு வகையான மாடியூல் இருக்குது. ஒன்று வந்து service module, இன்னொன்று வந்து crew module. இந்த crew module என்று சொல்லக்கூடியதில் தான் மூன்று விண்வெளி வீரர்கள் இருக்க போகிறாங்க. இந்த service module என்பது அந்த குரு மாடியூலுக்கு தேவையான சேவைகளை அனைத்தும் செய்யும். இது சுயமாக இயங்கக்கூடிய கம்ப்யூட்டராகவும் சுயமாக இயங்கக்கூடிய ஆர்பிட்டார் மாடியூல் வந்து பூமியை மூன்று நாட்களுக்கு சுற்றி வரும். அந்த மூன்று நாட்களுக்கும் அந்த விண்வெளி வீரர்கள் அங்கே உள்ளே இருப்பாங்க. அப்போ அந்த அந்த விண்வெளி ஓடத்தில் பூமியை போன்ற ஒரு சூழல் அங்கு உருவாக்கப்பட்டிருக்கும். என்ன, அங்கே வந்து கிராவிட்டி இல்லை, அப்போ என்ன பண்ணுவாங்க, மிதந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த சூழலில் அவங்களுக்கு தேவையான உணவு, அவங்க குடிநீர், அதே போன்று ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றம், சிறுநீர் வெளியேற்றம், கழிவுகள் வெளியேற்றம், இவை அனைத்தையுமே வந்து அது கோஆர்டினேட் செய்து சப்போர்ட் செய்கிற அளவிற்கு அந்த சப்போர்ட் சிஸ்டமும் அந்த குரூ மாடியூலும் இருக்கும். இப்போ மூன்று நாளைக்கு அவங்க அதில் உயிர் வாழணும். பூமியை விட்டு வெளியில் போய் நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் உயிர் வாழ வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு crew module இது ரெண்டு மூணு நாளைக்கு பின்னாடி இந்த ரெண்டு மாடியூலும் செப்பரேட் ஆயிரும். crew module ஒரு பக்கமும் service module ஒரு பக்கமும் செப்பரேட் ஆகி crew module என்று சொல்லக்கூடிய அந்த ஓடம், விண்வெளி ஓடம் என்பது பே ஆஃப் பெங்கால் என்று சொல்லக்கூடிய வங்காள விரிகுடாவிலும், அந்த service module என்பது அரபிக்கடலிலும் விழுந்துடும். அப்போ ரெண்டும் சேஃப்டியாக வந்து விழுகணும். ஆனால் மிக முக்கியமாக நமக்கு எது பத்திரமா வரணும்னா அந்த crew module. அந்த குரூ மாடியூலில் உள்ளதான் ஆளுகளாக உட்காந்துருப்பாங்க, அந்த மூணு பேருமே உட்காந்துருப்பாங்க. அதன் பின்னாடி நம்ம போய் அந்த குரூ மாடியூலை ஓப்பன் பண்ணி அவங்கள வெளியே கொண்டாடணும். இது மிகப்பெரிய சிக்கல். அப்போ ஒன்று இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இதில் மிகப்பெரிய ட்ரைனிங் வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. ஒன்று என்ன, இவர்களுக்கு விண்வெளியை பற்றிய ஒரு தியரிட்டிக்கல் பயிற்சி கொடுப்பாங்க. விண்வெளினா என்ன, விண்வெளியில் என்னென்ன சவால்கள் இருக்கின்றன, அதையெல்லாம் எப்படி நீங்கள் என்று அவங்களுக்கு ஒரு அறிவியல் பயிற்சி. இன்னொன்று ஒன்று தொழில்நுட்ப பயிற்சி. அங்கு அந்த எப்படி விண்வெளி ஓடத்தில் நீங்கள் வந்து இயங்க வேண்டும். அங்கே வந்து புவியீர்ப்பு விசை இல்லை, ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு இல்லை. அப்போ அந்த உணவு எப்படி எடுத்துக்கொள்வது, சிறுநீர் எப்படி கழிப்பது போன்றவையெல்லாம் அந்த பயிற்சி கொடுக்கப்படும். யோகா உள்பட பல்வேறு வகையான பயிற்சி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இரண்டாவது என்னென்னா, அவங்க உள்ளே இருக்கிறவங்கள நம்ம சேஃப்டியாக திருப்பி கொண்டாடணும். சேஃப்டியாக அந்த விண்கலமே அப்படியே கடலில் வந்து பொத்துன்னு விழுந்துடும், அதுக்குள்ளே அவங்க இருப்பாங்க. அதற்கு பின்னாடி தான் அந்த விண்கலத்திலிருந்து அவர்களை வெளியேற்றி நம்ம படகு மூலமாக கொண்டாட வேண்டும். அதற்கான இருக்குது. இதற்கான சோதனை முயற்சியெல்லாம் செய்து பார்த்துட்டாங்க. என்ன சோதனை முயற்சி செய்து பார்த்தாங்க? இந்த crew module இருக்கு பாருங்க, இதை வந்து ஹெலிகாப்டர்லேருந்து முதல்ல போட்டாங்க. ஹெலிகாப்டர்லேருந்து போடும்போது அந்த பாராசூட் வந்து அந்த குரு மாடியூலிருந்து விரிந்து அது மெதுவாக கொண்டாந்து கடலில் வந்து இறக்கியது. இது வெற்றிகரமாக நிறைவேறி இருக்கிறது. அதே போல் நம்ம ராக்கெட் மூலமாக விண்வெளிக்கு சற்று தூரம் எடுத்து சென்று அங்கே இருந்தும் நம்ம வந்து இந்த குரூ மாடியூலை கடலில் வெற்றிகரமாக இறக்கி பார்த்தாச்சு. அப்போ crew module வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஆமாம், அந்த குரு மாடியூலுக்குள்ளே அந்த விண்வெளி வீரர்கள் இருக்கக்கூடிய அந்த மாடியூலுக்குள்ளே தான் இவங்க உயிரோடு மூன்று நாட்கள் இருக்க வேண்டும். உயிரோடு மூன்று நாட்கள் இருந்தாலே வெற்றியாகிவிடும். இப்போ இதற்கு முன்னாடி இப்போ ஏற்கனவே அந்த குரு மாடியூலை கடலில் இறக்கி சோதனை செய்து விட்டார்கள். அடுத்தபடியாக என்ன செய்ய போகிறாங்கன்னா, ஒரு நம்ம வந்து சொல்லுவோம் ரோபாட்டிக் மனிதனை அனுப்ப போகிறாங்க. அதுக்கு பேர் Vyommitra. Vyommitra என்பது ஒரு சமஸ்கிருத சொல்லுதான். வாயு என்றால் காற்று. அதுக்கு வந்து Vyommitra என்று பெயரிட்டிருக்காங்க. அந்த Vyommitra என்பது ஒரு பெண் ரோபோ. இப்போ அந்த பெண் ரோபோவை ராக்கெட்டில் அனுப்பிச்சு, அந்த விண்கலத்தில் அனுப்பிச்சு, அதை விண்கலத்தை மீண்டும் கீழே இறக்கி அந்த ரோபோவை பத்திரமாக மீட்பது தான் அடுத்த கட்டம். இது இந்த மாதிரி இரண்டு அல்லது மூன்று அன்மேன்டு மிஷன்ஸ், மனிதர்கள் இல்லாத ஒரு விண்வெளி ஆராய்ச்சி நடத்தப்பட்டு இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து விண்வெளிக்கு மூன்று வீரர்கள் செல்வார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நான்கு வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இவர்களுக்கான இந்த பயிற்சி என்பது ஆஸ்திரேலியா அரசுடன் இணைந்து இந்த பயிற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. gaganyaan திட்டம் வெற்றிகரமாக நிறைவேறினால் அடுத்தபடியாக சர்வதேச அளவில் அல்லது விண்வெளியில் india தனியாக ஒரு விண்வெளி ஆராய்ச்சி மையத்தை உருவாக்க இருக்கிறது. அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்திற்கு அடிக்கடி மனிதர்கள் போய் வருகின்ற நிலை ஏற்படும். அதன் பின்னாடி தான் மனிதர்கள் நிலவில் இறங்குவதோ செவ்வாயில் இறங்குவதோ இந்தியாவிற்கு சாத்தியமாகும் என்ற அடிப்படையில் இந்த gaganyaan திட்டம் ஒரு ஆச்சரியத்தக்க சவால்மிக்க பயணம். நன்றி.